வெற்றிக்கு வழிகாட்டி. ஒரு காட்டில், ஒரு சிறிய அணில் இருந்தது. அது மற்ற பெரிய விலங்குகளைப் போல அல்ல, சிறியதாக இருந்தாலும், அது எப்போதும் உற்சாகமாக, புத்திசாலித்தனமாக செயல்படுவதை விரும்பியது. ஆனால் மற்ற விலங்குகள் அதை இழிவாக பார்த்து, "நீ மிகச் சிறிய விலங்கு. நீ எதுவும் செய்ய முடியாது" என்று சொல்லிக் கொண்டே இருந்தன. ஒரு நாள், அந்த காட்டில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அனைத்து விலங்குகளும் பீதி அடைந்து ஓடின. ஆனால், அந்த அணில் மட்டுமே தன்னுடைய சிறிய வாயால் குளத்தில் இருந்து தண்ணீர் எடுத்துக் கொண்டு, தீயை அணைக்கும் முயற்சியில் இறங்கியது. மற்ற விலங்குகள் இதைப் பார்த்து சிரித்தன. ஒரு யானை கூறியது, "உன் சிறிய வாய் மூலம் நீ எவ்வளவு தண்ணீர் எடுத்துக் கொண்டு தீயை அணைக்கப் போகிறாய்? இது பயனற்றது." அதற்கு அந்த அணில், "நான் எதையும் செய்யாமல் இருக்க முடியாது. என் தர்மத்தைச் செய்வதே என் கடமை" என்று பதிலளித்தது. அணில் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்தது. இதை பார்த்த மற்ற விலங்குகளும் உதவத் தொடங்கின. எல்லாரும் ஒன்றாகச் சேர்ந்து தண்ணீர் எடுத்துக் கொண்டு, தீயை அணைத்தனர். இதை பார்த்த அந்த யானை உணர்ந்தது, ஒரு வேலை சிறியதாக இருந்தாலும், அதில் நேர்மையும் விடாமுயற்சியும் இருந்தால், பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என. இந்த கதையின் நியதி: உங்கள் அளவு, சக்தி, நிலைமையை பொருட்படுத்தாமல், உங்களால் முடிந்த சிறிய செயல்களே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.